அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி பத்தொன்பதாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புலால் மறுத்தல், குறள் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு. செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார், உயிரின் தலைப்பிரிந்த ஊன். தெளிவுரை: குற்றத்திலிருந்து நீங்கிய பெரியோர் ஓர் உயிரிலிருந்து பிரிந்து வந்த உடலை உண்ணமாட்டார். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்கள் தனித்துவம் ஆளுமையுடன் வெளிப்படும். சில நிகழ்ச்சிகள் உங்கள் தலைமையில் சிறப்பாக நடக்கும். இன்று விடுமுறை நாட்கள்தான். மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு குடும்பத்துடன் நீர்நிலைக்கு, அதாவது நீர்வீழ்ச்சி, ஆறு, கடல் இப்படியாக அழைத்து செல்வீர்கள். மனதுக்கு மிக்க மகிழ்ச்சி ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு பணியிடங்களில் விரோதங்களையும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சூழல் கூட குழப்பமாகவே தான் இருக்கும். சிலர் பிறந்த இடத்தை விட்டு வேலைக்காக வெளியூருக்கு போக வாய்ப்பு உண்டு. மகனுக்கு பிடிவாதம், லேட்டஸ்ட் பைக் வேண்டும் என்ற ஆசை. விலை அதிகமாக இருந்தாலும் அம்மாவும் சப்போர்ட் பண்ண எப்படியும் இன்று புதிய பைக் வாங்க ஷோரூம் போவீர்கள். பெண்களுக்கு உங்கள் கணவருடன் உரையாடலில் கூட உங்கள் அன்பை புரிய வைக்க முடியாமல் அடிக்கடி சண்டைதான் ஏற்படும் இன்று. குடும்பத்தில் மனைவியினால் சிக்கல், நிம்மதியின்மை, அவ்வப்போது விரிசல் இப்படியாகத்தான் இருக்கும் என்று. இன்று காதல் தொடர்பான சிக்கலை சந்திக்க நேரும். வீடு கட்டும் நபர்கள் இந்த காலத்தில் போடும் போரில் நல்ல சுவையான தண்ணீர் வற்றா ஊற்றாக வர வாய்ப்பு உண்டு. குறைந்த ஆழத்திலேயே சுவையான தண்ணீர் கிடைக்கும். இந்த ஒரு வார காலத்தில் மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது பயணிகள் விமானமாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. போதைப் பொருள் விற்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விமானத்திலோ அல்லது விமான நிலையத்திலோ கைது செய்யவும் வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் உள்ள நாட்டியம், காமெடியன், கேமராமேன், விளம்பர மாடலிங், பேச்சை தொழிலாக செய்யும் மேடை பேச்சாளர், வக்கீல், மார்க்கெட்டிங் செய்பவர், ஜோதிடர், ஆசிரியர் இப்படிப்பட்டவர்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பொருளாதாரம், பெயர், புகழ் கிடைக்கும் நல்ல நேரம் இது.
இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், போதைக்கு அடிமையாதல், மன அழுத்தம், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ், இந்திரஜித், தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், சுமதி, எழிலழகன், ரஜினி, ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு இப்படியான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் சுண்டல், வெள்ளரிக்காய், மஞ்சள் பூசணி, பாகற்காய், பீட்ரூட், கோவைக்காய், வாழைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.